இந்த ஊரில் தரிசனம் பண்ணால் கோலது துயர் தீர்க்கும் கொல்லிக்காடரே. கிரக ரீதியாக ஜாதக ரீதியாக தோஷங்கள் இருந்தால் துயர் துடைப்பார். சாதாரணமாக தரிசனம் பண்ணால் ஓங்கு புகழ் கொல்லிக்காடரே, புகழ் ஓங்கிறதா வரலாறு. இந்த ஊரில் சனி பகவான் தனதான்யாதிபதி, குபேரனால் கொடுக்கக்கூடிய சம்பத்தை கொடுக்கக்கூடியவர், ஆயுளுக்கு அதிபதி. ரெண்டாவது அவதாரம் பொங்கு சனி அனுக்கிரக மூர்த்தியாக இருக்கார். சனி பகவானுக்கு புண்ணியமான தொழில். பூர்வ ஜென்மத்தில் பண்ண பாபத்துக்கு இந்த ஜென்மத்தில் தண்டனை கொடுத்து பாவத்தை போக்கிறார். சுத்த மனுஷனாக புண்ணியவானாக இருக்கான். இருந்தாலும் தண்டனை மட்டுமே கொடுக்கறதுனால வியாதிங்கிறா, தோஷங்கிறா. அது பொறுக்காமல் சனி பகவான் இந்த ஊரில் வந்து சிவபூஜை பண்ணி நான் தனதான்யாதிபதியாக இருக்கணும், குபேரனால் கொடுக்கக்கூடிய சம்பத்தை கொடுக்கணும், ஆயுளுக்கு அதிபதியாக இருக்கணும்னு சொல்லி சிவபூஜை பண்ணி வர வாங்கிட்டு சிவாலயங்களில் மகாலட்சுமி இருக்கக்கூடிய சக்தி ஸ்தானத்தில் ரெண்டாவது அவதாரம் கையில் ஏற்கலப்ப காகம் அபயகஸ்த முருகஸ்தத்தோட அனுக்கிரக மூர்த்தியாக இருக்கார்.